Hi friends, welcome to SHALU'S KITCHEN. இன்றைக்கி நாம் சூப்பரான டேஸ்டான ஒரு வாழைத்தண்டு பொரியல் தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ரெண்டு வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே மார்க்கெட்டில் கிடைக்காது, மால்ஸ்ல தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டில் தான் நான் இந்த ரெண்டு வாழைத்தண்டு வாங்கினேன். இதோட ஸ்கின் இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதை ரெண்டு மெத்தடில் நம்ம ஈஸியாக கட் பண்ணி நார் எடுக்க போகிறோம். எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் தோரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து மசூர் டால், அதாவது சிகப்பு தோரம்பருப்பு. உங்கள்கிட்ட நார்மலாக சாம்பார் வைக்கக்கூடிய தோரம்பருப்பு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே தோரம்பருப்பை இந்த தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் குக் பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் நமக்கு கிடைக்கும். இப்போது நாம் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தட். இது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக விட்டுறக்கூடாது. கைகளால் இந்த மாதிரி நாரை சுற்றிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும். செ ரெண்டாவது தடவையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணும்போதே நாரை கைகளில் சுற்றி எடுத்துக்கோங்க. இது நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா அருகாமனையில் செய்வாங்க நம்ம அம்மாக்கள்லாம். சேம் மெத்தட் தான். இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக தெரிஞ்சுதுன்னா இது இதே மாதிரி ரெண்டாவது ஒரு மெத்தட் இருக்குது, நான் அதை சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போது வாழைத்தண்டு எல்லாத்தையுமே நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இதை மூணு துண்டுகளாக நான் ஸ்லைஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அதை இன்னொரு சைட் டேர்ன் பண்ணி கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி எல்லா வாழைத்தண்டையுமே நீங்கள் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி நான் தண்ணிக்குள்ளே சேர்த்துட்டேன். இப்போது இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சின்னதாக ஒரு குச்சியோ ஒரு கம்பியோ இல்லைன்னா கரண்டியோ எது இருந்தாலும் அதை இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விட்டு நல்லா ரோல் பண்ணிகிட்டே இருங்க. அப்போது உள்ளே இருக்கிற நார் மேக்சிமம் அதில் வந்துடும். இந்த மாதிரி டூ டு த்ரீ டைம்ஸ் இல்லை ஃபோர் டைம்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. அப்போ கொஞ்ச நஞ்ச நாரும் எல்லாமே நமக்கு வந்து அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும்.
இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் நாரெல்லாம் எடுத்துட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட கடுகு, கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா பொரிஞ்சு வரணும். இதில் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த வாழைத்தண்டில் கொஞ்சம் கேஸ் இருக்கிறதால நம்ம பூண்டு சேர்த்துக்கிட்டா அது ரொம்ப நல்லது. இப்போ வாழைத்தண்டை நல்லா புழிஞ்சி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டு லைட்டாக கிளறி கொடுத்துக்கிறேன். நல்லா சிம்மில் வச்சு கிளறுங்க, அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பூண்டு எப்படி சேர்க்குறோமோ அதே அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே நல்லது, வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த வாழைத்தண்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷம் நல்லா சிம்மில் குக் பண்ண விடுங்க. இது நல்லா குக்காகி வரணும். உள்ளே இருக்கிற தோரம்பருப்பு, வாழைத்தண்டு எல்லாமே நல்லா நீர் விட்டு நல்லா குக்காகி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே குக்காகி வந்திருக்கு. லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சேர்க்கும்போது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு வாழைத்தண்டு பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிற மெத்தடில் வாழைத்தண்டு பொரியல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கிட்னியை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டு இந்த வாழைத்தண்டு பொரியலில் இருக்குது. இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதால இந்த வேரிகோஸ் வெயின் வெயின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த வாழைத்தண்டை டெய்லி சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய அந்த வெயின் பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.